அடுத்ததாக சிறப்பு உரை ஆற்றுவதற்காக கிரசன்ட் மேல்நிலை பள்ளியின் தலைவர் க. Nazeer முகமது பிகாம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
CISDAT கற்றல் மையத்தை சீரோடும் சிறப்போடும் திறந்து வைத்து இங்கு நமக்கெல்லாம் நல்ல ஒரு கருத்துக்களை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய திருவிடைமருதூர் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களே, நம்ம எல்லாம் வரவேற்புரையாற்றிய அன்பு தம்பி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அஸ்லாம் பொறியியல் கல்லூரியுடைய தலைவர் எனது இனிய நண்பர் ஜமால் முகமது இப்ராஹிம் அவர்களே, எனக்கு முன்னாலே கருத்துக்களை வழங்கிய அஸ்லாம் பொறியியல் கல்லூரியுடைய தாளாளர் அன்பு நண்பர் AM Shahjahan அவர்களே, இங்கு இந்த கற்றல் மையத்தினுடைய நோக்கங்களை எல்லாம் எடுத்து சொல்லி தலைமை உரையாற்றி இந்த நிகழ்வுக்கு பெருமை சேர்த்த அன்பு தம்பி haamith raseen அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உமாயூன் கபீர் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து ஓடோடி பணியாற்றி கொண்டிருக்கின்ற இளைஞர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் சலாத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எனக்கு பழைய நினைவுகள் ஒன்று இப்பொழுது வருகிறது. 1985ஆம் ஆண்டு என்று நினைக்கின்றேன். எப்படி haamith raseen அவர்கள் இந்த இளைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து இது போன்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கினாரோ, அதே போல 1985ஆம் ஆண்டு aduturai யிலே AM Iqbal என்ற ஒரு வழக்கறிஞர், அவர் தினந்தோறும் எங்கு வருவார் என்று சொன்னால் வாழைக்கொள்ளை தெருவில் இருக்கக்கூடிய SIP Aziz மாமா வீட்டு திண்ணையில நாங்கள் ஒரு 6 மணிக்கு ஆரம்பிச்சோன்னா நைட்டு 9 மணி வரைக்கும் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அதில் யார் யார் என்று சொன்னால் நம்ம தம்பி ஜஹாங்கீர், தாகிர், எஸ்ஐபுட்டு தாகிர், மறைந்த எனது நண்பர் அப்சல்தீன் மற்றும் நமது ஓனாயனா விட்ட நஜிபுதீன், இவங்கெல்லாம் நாங்கள்லாம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், இந்த இளைஞர்களை நாமெல்லாம் இணைந்து ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற அந்த முனைப்போடு இஸ்லாமிய இளைஞர் முன்னணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினோம் அந்த காலகட்டத்திலே. அது ஏன் உருவாக்கினோம் என்று சொன்னால், இன்றைக்கு தம்பி ரசீன் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, நமது மக்கள்கள் எல்லாம் நமது ஊர் இளைஞர்கள் எல்லாம் எந்த நிலைமைக்கு ஆளாக வேண்டும் என்று அந்த நோக்கத்தோடு தான் அன்றைய தினம் நாங்கள் ஆரம்பித்தோம். அதன் பிறகு நாங்கள் பல்வேறு வேலைக்கு சென்றதுக்கு பிறகு, வேலையாக சென்ற பிறகு அந்த பொறுப்புக்கு ரசீதுடைய தந்தை நிஜாமுதீன் அவர்களும் உரக்கடை பஷீர் இதை போன்ற இவர்களெல்லாம் இணைந்து அதை கொஞ்ச நாள் நாங்கள் அந்த இஸ்லாமிய YFA youth front of Islam அப்படின்னு ஒரு பேரை வச்சு நாங்கள் அதை செயல்படுத்திட்டு இருந்தோம். ஆனால் ஒன்று துவக்கம் பொழுது அது சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அது தொடர்ந்து நடத்த வேண்டும் என்பதுதான் ஒரு தலையாய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. தம்பி அவர்கள் எடுத்திருக்கின்ற முயற்சி என்பது சாதாரண முயற்சி அல்ல. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு இளைஞர்களிடையே தேவையற்ற ஒரு பழக்க வழக்கங்கள், போதைக்கு அடிமை, கஞ்சா, மது போன்ற அத்தனைக்கும் அடிமையாக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நம்ம ஊர் இளைஞர்களை எல்லாம் ஒரு நிலைக்கு கொண்டு வந்து அவருடைய வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்ற அந்த நல்ல நோக்கத்தோடு இந்த மையத்தை தம்பி அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார். இன்னும் சொல்ல வேண்டுமானால் தம்பிக்கு சில அட்வைஸையும் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நம்ம ஒரு காரியத்தை செய்ய போறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல விமர்சனங்கள் தான் அதிகம் வரும். இந்த விமர்சனங்களை யாரு ஏத்துக்க விரும்பலையோ அவர்கள் இந்த பொறுப்புக்கே லாய்க்கற்றவர்கள். சகிப்புத்தன்மை என்பது தம்பி அவர்கள் நீங்கள் நிறைய ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இது என்னுடைய பர்சனல் அட்வைஸ். ஏன்னா செய்ய மாட்டாங்க, எதையுமே அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவர்கள் பேசுகின்ற பேச்சுகள் இருக்கின்றது அல்லவா, நம்மளை எல்லாம் டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா இதையெல்லாம் நீங்கள் கடந்து நீங்கள் இந்த சென்டருக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு பேரை ஏற்படுத்தி தர வேண்டும். சொல்லுகின்ற போது சொன்னார், இந்த தேர்வு ஆணையம் பற்றி தான் சொன்னார், டிஎன்பிஎஸ்சி அதே போன்ற குரூப் தேர்வு குரூப் 2ஓட இப்போ இடையில முடிஞ்சுது. நான் பெருமைக்காக சொல்ல வரல, நான் முஸ்லீம் பொண்ணு தான். அது படிப்பில் படித்து ஒரு சுமாராக இருந்துகிட்டு இருந்தது, செலவு பண்ண முடியல. அதுக்கு பிறகு அது பிஎஸ்சி அன்னை காலேஜில் படிக்க வச்சு, ஜமால் முகமது காலேஜில் எம்எஸ்சி படிக்க வச்சு, அதுக்கு பிறகு தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தில் போய் அந்த பரீட்சைக்கு தேவையான அத்தனை உதவியும் செஞ்சு இன்னைக்கு அந்த பொண்ணு பணிபுரிகிற இடம் எது என்று சொன்னால் சென்னையில் இருக்கக்கூடிய எழிலகத்திலே வருவாய்த்துறை, பேரிடர் வருவாய்த்துறையிலே அங்கு பணிபுரிகிறது. அது ப்ரொமோஷன்ல அடுத்ததான் தாசில்தார் ஆக போகுது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, தயம் எடுத்துக்கிறேன்னு நினைக்காதீங்க, சாருக்கு நிறைய வேலை இருக்கும். நம்ம பிள்ளைங்க படிச்சதுக்கு அப்புறம் எதுக்கு படிச்சிருக்கிறோம், என்ன செய்யணுங்கிற அந்த நோக்கத்தையே விட்டுறாங்க. நேராக போய் நான் எதையும் யாரும் தப்பாக சொல்ல நினைக்காதீங்க, கார் ஓட்டுறது ஒன்றும் இப்போ தப்பு இல்லை. ஆனால் நம்ம படித்த படிப்புக்கு தேவையான அந்த இதை பயன்படுத்தினா தான் நம்ம தாய் தந்தையர்கள் செலவு பண்ணது எதுக்காக நம்மளை படிக்க வச்சாங்க, நாம் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுதான் முக்கியம். உங்களை ஊக்கப்படுத்துறதுக்காக தான் இந்த தம்பியெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் செய்ய இருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒவ்வொரு இளைஞர்களும் தயவு செய்து சகிப்புத்தன்மையும் போராமையும் விட்டு விட்டு யார் என்ன பேசுறாங்களோ இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிடுங்க. இல்லைன்னு சொன்னா பேசுறவங்களுக்கு பதில் சொல்லத்தான் நமக்கு நேரம் சரியா இருக்கும், இந்த நோக்கம் நிறைவேறாது. ஆகவே தம்பி அவர்களுக்கும் அவர்களோடு இணைந்து பணிபுரியக்கூடிய அகமது அஃபான் அவர்கள், ரியாஸ், முகமது ஆசிப், சஃபீக் ரஹ்மான் போன்ற நண்பர்கள் எல்லாம் இணைந்து இந்த மையத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். கிரசன்ட் மேல்நிலை பள்ளி சார்பாக இந்த மையத்திற்கு என்னென்ன உதவிகள் தேவையோ, ஆசிரியர்கள் தேவையா, ஓய்வு இப்போ ஸ்கூல் டைம் முடிஞ்சதுக்கு பிறகு நான் வர சொல்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஆர்வத்தில் ஆரம்பிச்சிட்டீங்க, கேட்பாங்க தான். நானே தம்பிகிட்ட அன்றைக்கி பேசும்போது கேட்டேன், ஏன் தம்பி இதெல்லாம் வச்சா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எல்லாமே நீங்கள் படிச்சுட்டு ஃப்ரெஷ் ஹேண்டாக தான் வந்திருக்கிறீங்க, எக்ஸ்பீரியன்ஸுன்னு பார்க்க போனால் இதாக இருக்கேன், என்ன தம்பி பண்ண போகிறீங்கன்னு கேட்டேன். இல்லை மாமா அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு எங்களது கிரசன்ட் மேல்நிலை பள்ளி ஆசிரியர்களோ என்ன உதவி வேண்டுமானாலும் அந்த பள்ளிக்கூடத்து சார்பாகவும் எனது சார்பாகவும் செய்ய காத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த சென்டர் மேன்மேலும் வளர்ந்து பல்லாண்டு காலம் இந்த ஊரிலே எப்படி ஒரு IAS IPS தேவை என்று சொன்னாரோ அதையெல்லாம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி தஞ்சாவூரில் கூட ஒரு நேஷனல் உணவு பதப்படுத்தும் நிலையம் ஒன்று இருக்கிறது என்று அன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் யதார்த்தமாக போனேன், எங்கள் எம்பி அழைச்சிட்டு போனார். அங்கே போய் பார்த்தா வடநாட்டிலேருந்து இருக்கிறவங்க தான் அங்கே வந்து படிக்கிறாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய சென்ட்ரு, ஏர்ஃபோர்ஸ் பக்கத்தில் இந்திய உணவு மேலாண்மை நிறுவனம். அதில் பார்த்தீங்கன்னா பிடெக்கு பிஎஸ்சி எல்லாமே இருக்குது. ஆனால் அன்றைக்கி பார்த்துட்டு நான் கேட்டேன், இதுக்கெல்லாம் என்ன சார் எலிஜிபிள்னா, ஒன்றும் இல்லை, +2 முடிச்சுட்டு டேரெக்டாக இந்த எக்ஸாம் எழுத சொல்லுங்கள். இது வந்து 8வது படித்த ஒரு ஆள் அங்கே போய் ட்ரைனிங் எடுத்துட்டு இன்றைக்கி கோடீஸ்வரர் இருக்கார் தஞ்சாவூரில். என்ன தெரியுமா, பிஸ்கெட் இருக்குல்ல, குக்கீஸ் பிஸ்கெட்டு, அது தயார் பண்ணுறாரு. ஆகவே தம்பிகிட்ட அந்த இதெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கிறார். ஆகவே பெற்றோராகிய நீங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளைகளை +2 முடித்தவுடனே என்ன நோக்கத்தை நீங்கள் அவர்களுக்கு விதைக்கின்றீர்களோ அதுதான் அவர் மனதிலே வரும் என்பதை சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
சிறப்புரை ஆற்றிய.